கரூரை சேர்ந்த சூரிய சுந்தரராஜ ஐயா, அதாவது சாரத்தில் கதாநாயகன் அப்படிங்கிற ஒரு பேரோடவும் மக்களுடைய கதாநாயகன் ஒரு பேரோடையும், இப்போ கதாநாயகன் ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, இப்போ ஜெயவேல் ஐயா வந்திருக்காங்க கிருஷ்ணகிரியிலேருந்து. ஏன்னா அவர் வயசுக்கு அவர் அவரு தான் என்னதுங்க குருன்னு சொல்கிறார். அப்படின்னா கதாநாயகன் தானே எல்லாத்துக்கும் உரியாளாக இருப்பாங்க. அப்படி அடிப்படையில் தான் நான் சொல்கிறேன். கதாநாயகன் அடிப்படையில் இப்போ சூரிய சுந்தரராஜ ஐயா விழா தலைமையாக பொறுப்பு போட்டு, அவர்கிட்ட தெரியப்படுத்தலை, ஆனால் விழா தலைமையாக பொறுப்பு போட்டு நோட்டீஸு போட்டுட்டோம். ஆனால் பட்டு அதாவது ஐயாவுக்கு ஒரு சீல்டு நம்ம அகத்தியர் ஜோதிட இதில் கொல்லிமலையிலே கொடுக்குறதா இருந்துச்சு. அதனால் ஐயா வரலைங்கிறதுனால அவருக்கு கொடுத்தே ஆகணும் அப்படிங்கிறதுக்காக இன்றைக்கி ஐயாவுக்கு சீல்டு கொடுக்குறோம். அதுக்கு அனைவரும் வருக வருக என வரவேற்கிறோம். ஆனால் பட் ஐயா பேசுறதுக்காக சார ஜோதிடத்தில் அவங்க பேச்சு உங்களுக்கு சுவையாகவும் தித்திக்கும் வகமாகவும் இருக்கும் என்பது எந்தவித ஐயமில்லை. ஐயா அவங்களை வருக வருக என வரவேற்கிறோம்.
அகத்தியர் ஜோதிட ஆராய்ச்சியாளர்கள் சங்கம் பதினாறாவது மாதமாக வெற்றிகரமாக கருத்தரங்கம் மணப்பாறையில் வச்சிருக்கிறார். மணப்பாறைங்கிறது அந்த காலத்தில் மணப்பாறை மாடு கட்டின்னு ஒரு பாட்டு பாடினாங்க. அந்த மணப்பாறையை இதுவரையிலும் நான் பார்க்கவே இல்லை. அது எப்படா பார்ப்பேன்னு பார்த்தா அறுபத்தி நாலாவது வயசில் தான் அந்த மணப்பாறையை பார்க்கறதுக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சிருக்கு. அதில் சரியா ஆ பதினாறாவது இதில் வந்திருக்குது, கரெக்டுங்களா? சரி, அதனால் வந்து மணப்பாறைனா எப்படி இருக்கும், அது நம்ம ஒரு கற்பனையில் இருக்குமில்ல, அது மாதிரி இருக்குமா அப்படின்லாம் நினச்சிட்டு இருந்தோம். இப்போ அந்த மணப்பாறை இன்றைக்கி பார்த்ததுல பெரிய மகிழ்ச்சி எனக்கு. இன்றைக்கி இவ்வளோ கும்பல் இந்த இடத்துக்கெலாம் வருமா? ஏன்னா பெரிய சேலம் முக்கியமான இடத்துலலாம் கூட போடுறாங்க, அதில் கூட இவ்வளோ கும்பல் வரல. இன்றைக்கி கொஞ்சம் நமக்கு அதிகமாகவே இருக்குது. அதுக்கு வந்து நம்ம ரவி ஐயாவினுடைய முயற்சியும் அவருடைய நண்பர்கள் கூட இருக்கிறவருடைய முயற்சியும் ரொம்ப காரணமாக இருக்குது. எல்லாரும் சிற்றெரும்பு போல் அதுக்கு அடுத்தது என்ன பண்ணணும்னு அவர் சொல்லிட்டாருன்னா எல்லாரும் ஆளுக்கு ஒரு சஜஷன் சொல்லி அதை ரொம்ப சிறப்பாக நடத்துகிறாங்க. இது மேலும் மேலும் இன்னும் வளரணும். தமிழ்நாடு ஃபுல்லாக ஒவ்வொரு மாவட்டத்துலேயும் இது மாதிரி அவர் ஃபங்க்ஷன் நடத்தணும்னு எனக்கு ஒரு ஆசை. நம்மளும் ஊரெல்லாம் சுற்றி பார்த்த மாதிரி இருக்கும், எல்லா ஊர்லேயும் நம்மளும் ஒரு அவார்டு வாங்கின மாதிரி இருக்கும். ஊர் உலகமெல்லாம் நம்மளுடைய பேரு புகழும் உயரும், அவருடைய பேரும் புகழும் உயரும். அதுக்கு உயர்வுக்காக வழிவகுக்கக்கூடிய அவருக்கு மீண்டும் ஒரு கரகோலி கொடுத்து அவரை வந்து பாராட்டுங்கள். இப்பொழுது சார ஜோதிடம் அப்படிங்கிற தலைப்பில் தான் நம்ம வந்து பலன்கள் சொல்லிக்கிட்டு இருக்கிறோம். அது எப்படின்னு சொல்கிறேன், கொஞ்சம் பொறுமையாக வந்து கேளுங்க, இல்லைன்னா அப்புறம் கூட கட்டம் போடுறதெல்லாம் போட்டுக்கோங்க. அதாவது ஏழு ஒம்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒம்பது டேட் ஆஃப் பர்த்து.
காலையில் பதினோரு மணி அஞ்சு நிமிஷம். அது ஒரு பெண்ணினுடைய ஜாதகம். இதை மட்டும் தெரிஞ்சுக்கோங்க, அப்புறமேல கணக்கு போட்டுக்கோங்க. நான் சொல்கிறதெல்லாம் சரியாக வருதான்னு பாருங்கள். அதாவது ஏழு ஒம்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒம்பது காலையில் பதினோரு மணி அஞ்சு நிமிஷத்துக்கு பிறந்திருக்காங்க. அவங்க பிறந்திருக்கிற ஊர் குளித்தலை. இது குளித்தலைக்கு பக்கத்தில் முசிறி. முசிறியில் வந்து அவங்க பிறந்திருக்காங்க. இப்போ அவங்களுக்கு ஜாதகம் மைண்ட்லேயே எழுதிக்கணும், மைண்ட்லேயே சாரங்களை நிறுத்தணும். அப்போ தான் பலன் சொல்ல முடியும். யார் ஃபோனில் கேட்டாலும் நான் ஜாதகம் சொல்லிவிடுவேன். பஸ்ஸில் போகும்போதே ஜாதகம் சொல்லி கோயம்புத்தூர்லேருந்து கரூர் இறங்குறதுக்குள்ளார ரெண்டாயிரரூவா சம்பாரிச்சிருவேன். இதுக்கு எதுக்கு போய் ஆஃபீஸ் எதுக்கு? நமக்கு தெரியலனா தான் உட்காந்து அதை பிரட்டி இதை பிரட்டி உருட்டி அப்பயும் ஒரு முக்கால் வயசு அரை வயசு சொல்லுவோம். ஃபோனில் கேட்டால் டக்கு டக்குன்னு சொல்லிக்கிட்டே இருக்கணும். மகரத்தில் வந்து மகர லக்கணம் மகர ராசி. இந்த ஜாதகருக்கு பொண்ணை கொடுக்கலாமா? நாங்கள் கொடுக்க வேண்டாம் அப்படின்னு. அப்புறம் இல்லை நிறைய ஜோசியர் கொடுக்கலான்னு சொன்னாங்க. நாங்கள் கொடுக்க வேண்டாம், கொடுத்தா அவங்க வந்து வாழ மாட்டாங்க அப்படின்னு சொல்லி சொன்னேன். காரணம் சொல்லுவோம் நாங்கள். எட்டுக்கு அதிபதி சாரம் சூரிய சாரம் அங்கே இருக்குது, பாதகாதிபதி சாரம் செவ்வாய் சாரம் இருக்குது, மாரகாதிபதி சாரம் சந்திர சாரம் இருக்குது. இந்த மூணும் சேர்ந்து அங்கே முன்னாடியும் பின்னாடியும் தூக்கி போட்டு மிதிக்க போகுது அப்படின்னு சரின்னு விட்டுட்டார். அப்புறம் இவர் இப்படி நான் சொன்ன பின்னாடி அப்புறம் இன்னொரு அஞ்சு ஜோசியரை பார்க்கலான்னு போயிருக்கிறார். அவர் ஒருத்தர் தாயா கர சரியான ஜோசியர் உனக்கு சொல்லியிருக்கிறாரு, தயவுசெய்து பண்ணாதீங்க நாங்கள். அதுக்கு பின்னாடி ஏகப்பட்ட ஜாதகங்கள் நம்மளும் பார்த்தாச்சு. ஒரு பதினஞ்சு இருபது ஜாதகம். மகர லக்கணத்தில் லக்கணத்தில் சந்திரன் இருந்ததுன்னா அவங்களுக்கு திருமண வாழ்க்கை ஒரு குறிப்பிட்ட ஸ்டேஜுக்கு பின்னாடி ஃபெயிலியர் ஆகிடுது. அப்போனா உட கல்யாணம் ஆன உடனே மறாத நாளே ஃபெயிலியர் ஆகாது, ஒரு குறிப்பிட்ட ஸ்டேஜுக்கு பின்னாடி ஃபெயிலியர் ஆகும். சரி, இப்போ நான் சொல்ல வந்தது ஏழு ஒம்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பது பதினொன்று அஞ்சு ஏஎம் பிறந்தது வந்து முசிறி. இது ஒரு பெண் ஜாதகம். லக்கணம் விருச்சக லக்கணம். அதில் வந்து செவ்வாய் பகவான் நிற்கிறாரு. சாரம் எழுதிக்கங்க. செவ்வாய் வந்து சனி சாரம், சனி ஆறில் மேசத்தில் போட்டுக்கோங்க. லக்கணம் வந்து குரு சாரம் விசாக நாலாம் பாதம், அவளையும் ஆறுலேயே போட்டுக்கோங்க. இது எழுதும்போதே நமக்கு அந்த கிரகங்கள் பேசணும். நம்மக்கிட்ட பேசுனா தான் ஜாதகம் சொல்ல முடியும். லக்கணத்துக்கு உயிர் கொடுத்தவன் ஆறில், லக்கணாதிபதிக்கு உயிர் கொடுத்தவன் ஆறு. ஆறாம் இடத்தை தான் இவர் பேஸ் பண்ணி இந்த பிறவி முழுசும் வாழ்ந்து சாக போகிறாருன்னு அர்த்தம். ஜாதகம் இப்படி தான் பார்க்கணும். கரெக்டுங்களா? தொடர்பு வருதா இல்லையா? சும்மா ஜாதகம்னு வாங்கிட்டு நான் மற்றவங்களை எதுவும் சொல்லலை, நான் என் ஸ்டைல் இதுதான். மூணாம் இடத்துல வந்து கேது, கரெக்டுங்களா? கேது வந்து சந்திரசாரம். சந்திரன் வந்து ஒன்பதில், சுக்கிரனும் ஒன்பதில், ராகுவும் ஒன்பதில். அதுக்கடுத்தது பத்தில் வந்து சூரியனும் புதன் பகவானும். இப்போ புதன் என்ன சாரம்னு சொல்கிறேன், சுக்கரசாரம் ரெண்டாம் பாதம், சூரியன் வந்து சுக்கரசாரம் மூணாம் பாதம். ரைட்டுங்களா? இப்போ எல்லா கிரகமும் வந்துருச்சா இல்லை யாராவது ஓடி போயிட்டாரா? எல்லா கிரகமும் ஒன்பது கிரகம் வந்துருச்சா?
இந்த மேசத்தில் தான் குருவு, குருவும் சனி கட்டி பிடிச்சிட்டு இருக்கிறாங்க மேசத்தில். இதெல்லாம் எப்படியெல்லாம் பலன் எடுக்கணும், சாரத்தில் எப்படி எடுக்கணும், கிரக சேர்க்கைக்கு எப்படி எடுக்கணும் அப்படிங்கிறத சொல்கிறேன். இப்போ இந்த ஜாதகத்துக்கு லக்கணத்துக்கு உயிர் கொடுத்தவர் குரு ஆறில் நிற்கிறாரு. லக்னாதிபதிக்கு உயிர் கொடுத்தவர் சனி, அவரும் ஆறில் நிற்கிறாரு. ஒன்றாம் வீட்டுக்கு காரகர் யார்? சூரியன். அவரு நின்ற நட்சத்திராதிபதி பாதகஸ்தானத்தில் நிற்கிறாரு. அப்போ இது மூணும் அவருக்கு வந்து ஒரு ப்ளஸ்ஸை கொடுக்கல, மைனஸை கொடுக்குதுன்னு ஃபஸ்ட்டு எடுத்துக்கணும். ரெண்டாவது, இவருக்கு வந்து சுக்கிரன் வந்து கெட்டு போயிருந்தா ஆறில் எட்டில் பன்னெண்டில் மாரகஸ்தானம் பாதகஸ்தானத்தில் இருந்ததுன்னா நான் உடனே வந்து அஞ்சாம் இடத்துக்கு போயிடுவேன். அஞ்சாம் இடத்துக்கு போயிடுவேன். இப்போ அஞ்சாம் இடங்கிறது என்ன? மீனமா? மீனத்துக்கு ஏழு குறையவன் யார்? புதனா? எட்டு குறையவன் யார்? சுக்கிரனா? சுக்கிரனும் புதன் சாரம், புதன் வந்து சுக்கிர சாரம், ரெண்டு பேரும் சார பரிவர்த்தனை. அப்போ வந்து உங்களுடைய அப்பனுடைய அப்பா தாத்தா ரெண்டு கல்யாணம் பண்ணி ஒரு அம்மாவை வந்து கவனிக்காம விட்டதுனால வந்த சாபத்தினால இந்த குடும்பம் வந்து பிறந்த பெண்கள், பிறக்கிற பெண்கள், வாழ்கிற பெண்கள், வாழ வர பெண்கள் கண்ணீரும் கம்பளையுமாக தான் வாழ்க்கையை வாழ வேண்டும் அப்படின்னு சொன்னேன். ஆமாம், தாத்தாவுக்கு மூணு பொண்டாட்டி, இது ஒரு பொண்டாட்டி ரெண்டு வப்பாட்டி, மொத்தம் மூணு பேர் வச்சுருந்தாங்கன்னு. அப்படி பெண்வழி சாபம் ஏழு ஜென்மத்துக்கு தாக்கும். அதனால் எந்த பெண்களாக இருந்தாலும் சரி, அன்பாக பேசுங்க, பண்பாக பேசுங்க, பிடிக்கலன்னா ஒதுங்கி வந்துடுங்க. அவங்ககிட்ட ஆர்குமெண்ட் பண்ணாதீங்க. அவங்க கண்ணீர் விட்டாங்கன்னா அந்த கண்ணீர் வெந்நீராக மாறி நம்ம மேலே வந்து பிரச்சனையை கொடுத்துரும். இந்த ரகசியத்தை நான் தெரிஞ்சு வச்சுக்கிட்டு கரெக்டாக நடந்துக்கிறேன். நீங்களும் முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் பார்த்துக்கங்க, சரியா? இப்போ நாலாம் இடத்துக்கு ஏழு குரியவன் யார்? கும்பத்துக்கு ஏழு குரியவன் சூரியன், எட்டு குரியவன் புதன். எட்டு ஏழை கட்டி பிடிச்சிட்டு நிற்கிது. நிற்கிதா? ரெண்டு பேர் என்ன சாரம்? சுக்கரசாரமே. ஒருத்தர் வந்து ரெண்டாம் பாதம், ஒருத்தர் மூணாம் பாதம். இங்கே வந்து ஓவர்லாப் ஆகுது. அப்போ அம்மா வந்து வீட்டுக்காரனோட இருக்குமா? ஏழு எட்டுங்க, எட்டை தொட்டுக்கிட்டு தான் ஏழு இயங்கும். அப்போ கணவன் மனைவிக்குள்ளார கருத்து வேறுபாடு ஏற்பட்டு பிரிவினைகள் வர்றது, திருப்பி சேர்றது, பிரிவினைகள் வர்றது, சேர்றது. உங்களுக்கு பஞ்சாயத்து பைசல் பண்ணுறதுக்கு ஒரு வக்கீல் வேணும். என் த என் பையன் வக்கீலுக்கு படிச்சிருக்கான், வேணால் கூட்டு போய் பைசலுக்கு வச்சுக்க அப்படின்னு. கரெக்டுங்களா? அதுக்கடுத்தது ஒன்பதாம் இடம். இது ஒன்பதாம் இடம் கடகம். கடகத்துக்கு ஏழுக்குரியவர் யார்? என்ன ஆயிட்டார்? சனி படுத்துக்கிட்டாரு, பாய் போட்டு படுத்துக்கிட்டார், நேசம் ஆயிட்டார். வாங்கின சாரம் பாதகாதிபதி சாரம். இப்போ அவர் என்ன பண்ணுவார்? பதினொன்றுக்குரிய சாரம். வேற ஒரு அம்மாவோட உங்கள் வீட்டுக்காரருக்கு தொடர்பு இருக்குதான்னு கேட்டோம்.
இருக்குதுன்னார். அது அமைதியாக உன்னோட மட்டும் வச்சுக்க, உன் பிள்ளைங்களுக்கும் தெரியக்கூடாது, அடுத்த வீட்டுக்காரனுக்கு தெரியக்கூடாது. குடும்பத்தை வாழ்கிறது வந்து பெண்கள் வந்து ரகசியமாக வாழணும். கணவன் பண்ணக்கூடிய ஒரு மிஸ்டேக்கை வந்து ஊர் உலகத்துக்கு அம்பலப்படுத்தினா ஊர் உலகம் பூரா உங்களை வந்து காரி துப்பிவிடும். இந்த சமுதாயத்தில் போகும்போது எல்லாரும் ஆளுக்கு ஒரு விதமாக விமர்சனமாக பேசுவாங்க. இதெல்லாம் அடக்கி வாசிக்க கற்றுக்கணும்னு சொல்லி அவங்களுக்கு ஒரு ப்ரெடிக்ஷன், அதாவது சைக்காலஜிக்கல் ட்ரீட்மெண்ட் ஒன்று கொடுத்துருக்குறேன். ஜாதகம்னா ஜாதகமாக மட்டும் பார்க்கக்கூடாது, சைக்காலஜிக்கல் ட்ரீட்மெண்ட்டும் கொடுக்கணும். இப்போ சரியாக போச்சுங்களா? அதாவது ஒன்பதாம் இடம் வந்து கடகம், கடகத்துக்கு ஏழு குரியவன் வந்து சனி, சனி நீசமாயிட்டார், ஆறு குரியவனோட சேர்ந்துட்டார். அந்த சனி பதினொன்று குரியவனுடைய சாரம், இந்த சாரநாதன் அவரும் ஒன்று நாலு பத்தில் தான் இருக்காங்க. அதனால் இன்னொரு அம்மாவோட ஒரு பழக்கங்கள் இருக்கும். இந்த பழக்கத்தை வெளிப்படுத்தாதீங்க, உங்கள் பிள்ளைங்களுக்கு கூட தெரியாது. கண்டும் காணாமல் போனால் வாழ்க்கை, கண்டுக்கிட்டிங்கன்னா வாழ்க்கை வந்து ரெண்டாக போயிடும் அப்படின்னு சொல்லி சொல்லியாச்சு. அப்படி தான் நடந்துக்கிட்டு இருக்குது அப்படின்னு சொல்லி அவங்க சொன்னாங்க. அவங்க ஆமான்னு சொன்னால் தான் நான் இங்கே வந்து சொல்லுவேன், ஆமான்னு இல்லைன்னு சொன்னாங்கன்னா நான் இங்கே வந்து சொல்ல மாட்டேன். இந்த கதை விடுற வேலை நமக்கு ஆகாது. எதை சொன்னாலும் சரியாக சொல்லணும். செய்வினை திருந்த செய், கற்க கசடர கற்க கற்றவை கற்றபின் நிற்க அதற்கு தக. படிக்கணும், பிழை இல்லாமல் படிக்கணும், படிச்சுட்டு அது பிரகாரம் நடக்கணும். இன்றைக்கி எந்த மினிஸ்ட்ரி எம்எல்ஏ எல்லாம் நிறைய பேர் கட்சியில் இருக்காங்க, எல்லாருமே படித்தவங்க தானே. அந்த குரலுக்கு யாராவது ரெஸ்பான்ஸ் கொடுக்குறாங்களா? அவங்கள மட்டும் விடுங்க, உலகத்தில் இருக்கிற எல்லா மக்களுக்குமே தான் சொல்கிறேன் நான். கற்க கசடர கற்க கற்றவை கற்றபின் நிற்க அதற்கு தக. யாராவது படித்த மாதிரி நடக்கிறாங்களா? திருடுறது மல்ல மாதிரி முடிச்ச வரைக்கும் எல்லாருமே ஒரு நாற்பது சதவீதம் அப்படி இருக்குது. ஒரு நல்லவங்களும் அதுலேயும் இருக்கிறாங்க, கட்சியிலையும் எம்எல்ஏ மினிஸ்டர் எம் அவங்களும் நல்லவங்களும் இருக்காங்க. உதாரணத்துக்கு கக்கனுங்கிற ஒரு மினிஸ்டரை பற்றி இன்னமும் சொல்லிகிட்டு இருக்கிறாங்க. விஜயகாந்த் அதிகமாக அதை பற்றி சொல்லியிருப்பார். இன்றைக்கி அவரை பற்றியும் ஒரு கட்சியில் இருந்தாலும் அவரை பற்றி ஒரு நல்ல பேச்சு தான் இருக்குது, ரைட்டுங்களா? சரி, இப்போ நம்ம சப்ஜெக்டில் வந்துட்டோமா? இப்போ வந்து இது பெண் வழி தோஷத்துக்கு ஆளான ஜாதகம். இப்போ காலபுருஷனுக்கு முதல் கேந்திராதிபத்தியம் பெற்றவர் யார்? சந்திரன். ரெண்டாவது கேந்திராதிபத்தியம் பெற்றவர் சுக்கிரன். ரெண்டு பேரும் சேர்ந்து நிற்கிறாங்க. ரெண்டு கேந்திராதிபத்திய தோஷம் வாங்கினா இந்த பொண்ணுடைய திருமண வாழ்க்கை எப்படி இருக்கும்? ஃபஸ்ட்டு அப்படி வரணும். அதுக்கு அடுத்தது ஏழாம் பாவகதிபதி யார்? சுக்கிரனா. அவர் புதன் சாரம் வாங்கியிருக்கிறார். எட்டுக்கு அதிபதி சாரம். இப்போ வந்து திசையும் புத்தியும் சுக்கிர திசையில் சுக்கிர புத்தி ரெண்டாயிரத்தி இருபத்தேழில் எழுதிக்கங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழில் ரெண்டாவது மாதம் பதினாறாம் தேதி வரலும் நடக்குது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழில் ரெண்டாவது மாதம் பதினாறாம் தேதி அஞ்சாம் தேதியா பன்னெண்டாம் தேதி வரலும் நடக்குது. அது வரலும் அவங்களுக்கு திருமணம் வந்து நடக்கக்கூடாது. இப்போ வயசு இருபத்தஞ்சி வயசு ஆறு மாதமா, இருபத்தாறு ஆ பத்து மாதமா, ரெண்டாவது நாள் நடந்துகிட்ருக்குது. அப்போ இருபத்தி ஆறு முடிய போகுது, இருபத்தி ஏழு வரப்போகுது. ஒரு பெண்ணினுடைய நிலைமைக்கு ஒரு தாயினுடைய வயிற்றுல நெருப்பை கட்டின மாதிரி அந்த அம்மா அலங்கோலமாக என்ன கேட்குது, உடனடியாக என் பிள்ளை கல்யாணம் பண்ணணும், என்ன பண்ணலான்னு கேட்டது. நான் சொன்னேன், இந்த ஜாதகருக்கு ஏழாம் பாவக அதிபதியுடன் சந்திரன் வந்து சேரக்கூடாது. என்னுடைய புக்கில், திருமண புக்கில் எழுதியிருக்கிறேன், சுக்கிரனும் சந்திரனும் சேர்ந்தா அவங்களுக்கு திருமண வாழ்க்கை சரிப்பட்டு வராது அப்படின்னு நான் எழுதியிருக்கிறேன். நான் மட்டும் எழுதலை, ஒரு சித்தர் எழுதியிருக்கிறார். ஆரப்பா அம்புலியும் அசுரகுருவும். அம்புலி யாரு? அசுரகுரு யாரு? ஆரப்பா அம்புலியும் அசுரகுருவும் சேர பார்க்க. அதுக்கு ஒரு பாட்டு இருக்குது, சேர பார்க்க. அந்த பாட்டு பாடணும்னா பார்க்குறவங்க நாளைக்கு ஏதாவது நினைப்பாங்க, அதனால் வந்து இதோட நிறுத்திக்கிறேன். அந்த ரெண்டு பேரும் வந்து சுக்கிரனும் சந்திரனும் எந்த ஒரு ஜாதகத்திலையும் சேரக்கூடாது, பார்க்கக்கூடாது. பார்த்தாங்கன்னா உங்களுக்கு திருமணம் வந்து வரும், அந்த சந்திரன் தள்ளி விட்டுருவார். சந்திரன் நீங்கள் எல்லோரும் நல்ல கிரகமாக எடுத்துக்கிறீங்க, நான் வந்து சந்திரனை வந்து வேறு விதமாக தான் நான் எடுத்திருக்கிறேன். அவமான கிரகமாக நான் எடுத்திருக்கிறேன் சந்திரனை. அவமான கிரகம் எந்த லக்கணமாக இருந்தாலும் ரெண்டாம் இடத்தில் சந்திரன் தனியாக இருந்தாங்கன்னா அந்த குடும்பம் அவுட், திருமண வாழ்க்கை கிடையாது, குடும்பம் கிடையாது. இருக்குது சார் அப்படின்னு ஒரு ஆள் சொன்னார். ஒரு பதிமூணு வருஷமாக ஜோதிடம் சொல்லிட்டு இருக்காரு மெட்ராஸில். நான் இது மாதிரி இருக்குது, ஏழுக்கு அதிபதியே சிம்ம லக்கணத்துக்கு சனியும் சந்திரனும் ரெண்டு பேர் நேருக்கு நேர் பார்த்துக்கிறாங்க, கணவனும் மனைவியும் காடாறு மாதம் நாடாறு மாதம் வாழணும்னு. இல்லையா, அப்படிலாம் இல்லையா, நான் ஒன்றா தான் வாழ்கிறேன்னாரு. உன் வாயிலே இப்போ வரவழைக்கிட்டுமான்னு சொல்லி கேட்டேன். வரவழைன்னாரு. உங்கள் மனைவி ஒரு நாட்டில், நீங்கள் ஒரு நாட்டில் ஒரு ஆறு மாதமாவது பிரிஞ்சிருந்தீங்களான்னு கேட்டேன். ஆமாம், எங்கள் எங்கள் மனைவி வந்து இந்தியாவில் மகப்பேருக்காக இருந்தது, நான் அமெரிக்காவில் பையனோட நான் அவனுக்கு சோறாக்கி போட்டுக்கிட்டு இருந்தேன் அப்படின்னாரு. இப்போ இதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னு சொன்னேன். இப்போ படித்தவங்களும் இது மாதிரி கேள்வி கேட்டு என்ன டென்ஷன் ப்ரெஷர் தான் ஏற்றுறாங்க. கேள்வி கேட்குறவங்க சாதாரண ஆளுங்களாக இருந்ததுன்னா தெரியாது, நம்ம விளக்கி கொள்ளலாம். தெரிஞ்சவங்களும் அது மாதிரி கேட்கக்கூடாது. இப்போ இந்த அம்மாவுக்கு என்ன சொன்னேன், தாயை போல பிள்ளை நூலை போல சேலை. எப்படி உனக்கு வந்து உன் க புருஷனோட நீ சேர்ந்து வாழ்கிறதுக்கு ரைட்ஸ் இல்லையோ, காடாறு மாதம் நாடாறு மாதமோ, அதே மாதிரி உன் பிள்ளைக்கும் அதே மாதிரி நிலைமை தான் இருக்குது. நிறைய ஜோசியர்கிட்ட போனீங்கன்னா பரிகாரம் பண்ணி உங்களை ஓகே பண்ணி சேர்த்து விட்ருவாங்க, சேர்த்து விட்ருவாங்க. ஆனால் பிஞ்சிக்கிட்டு போயிடும், பஞ்சராகி போயிடும், நடு ரோட்டில் உங்கள் வண்டி நிற்க போகுதுன்னு நான் வந்து உங்களுக்கு சொல்கிறேன். கட்டாயமாக நின்னே தீரும், நின்னே தீரும். கூட யார்? ராகு பகவான் வேறு இருக்கிறார், இழுத்து விட்ருவார். அப்போ என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லி கே கேள்வி. சுக்கிர திசை சுக்கிர புத்தி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழில் ரெண்டாவது மாதம் பன்னெண்டாம் தேதி வரலும் நடக்குது. அது மூடிட்டோம், சூரிய புத்தி வருது. சூரியன் வந்து ஏழுக்கு அதிபதி சாரம் வாங்கியிருக்கிறாரு. நிற்கக்கூடிய இடம் ஒன்பது, இவர் நிற்கக்கூடிய இடம் பத்து, ஒன்பது பத்து ஓகே. அம்சமாக ஊர் உலகம் மெச்ச சிறப்பாக உங்களுக்கு கல்யாணம் நடக்கும்.
இதை சொல்லணுமா இல்லையா? சொன்ன உடனே அந்த அம்மாவுக்கு ஃபஸ்ட்டில் வரும்போது சங்கடமாக இருந்தது. அப்புறமேலே போகும்போது அவங்களுக்கு ப்ளஸ் ஆகிடுச்சிங்களா? ஆயிடுச்சு. இப்போ இந்த பொண்ணு படிப்பு எப்படின்னாங்க. நீங்கள்லாம் எப்படி படிப்பு எடுக்கிறீங்கன்னு எனக்கு தெரியாது. நான் எடுக்கக்கூடியது புதனை மட்டும் பார்ப்பேன். புதன் ஆறு குறையனோட சேர்ந்தா பாலிடெக்னிக்கு அல்லது டிப்ளமா தான் படிப்பார், அதுக்கு மேலே படிக்கவே முடியாது. எட்டு குறையனோட சேர்ந்தா எட்டாவதுக்கு மேலே படிக்க மாட்டார். புதனும் எட்டுக்கு அதிபதி ரெண்டு பேரும் மட்டும் சேர்ந்து இருந்தாங்கன்னா எட்டாவதுக்கு மேலே படிக்க முடியாது. சரிங்களா? பிற கிரகங்களுடைய பார்வைகளும் சேர்க்கைகளும் தட்டு தடுமாறி மட்டி போட்டு முட்டி போட்டு எட்டாவது படிக்கிறோம், ப்ளஸ் டூ படிக்கலாம். மட்டி போட்டு முட்டி போட்டு டிகிரி படிக்கிறோம், கடைசியில் இன்கம்ப்ளீட்டில் வெளியில் வரணும். இவனும் வந்து எம்ப்ளாய்மெண்ட்டில் அந்த ப்ளஸ் டூ தான் பதிவு பண்ணணும், அவனும் அந்த எம்ப்ளாய்மெண்ட்டில் எட்டாவது தான் பதிவு பண்ணணும். இதெல்லாம் வந்து அருமையான ஒரு பலன்கள். இப்போ வந்து குரு வந்து மேசத்துலேருந்து அஞ்சாம் இட பார்வையாக புதனை பார்த்தது, சூரியனையும் பார்த்தது. சூரியன் ஆட்சி பெற்ற கிரகமா? ஒளியா? புதன் கல்வியா? கல்வி ஒளி வீசுமா? எப்படி யூகிக்கணும், எப்படி எடுக்கணும்னு சொல்கிறேன். புதன் கல்வி, சூரியன் ஒளி. அப்போ ஒளி வீசுது. ரெண்டு டிகிரி அந்த பொண்ணு படிக்கணும். என்ன படிக்கணும்? பத்தாம் இடத்தில் புதன் இருக்கிறார், மருத்துவ கிரகத்தோடு இருக்கிறார். அப்போ மெடிக்கல் ரிலேட்டடில் எது வேணாலும் படிக்கலாம். எம்எஸ்சி மைக்ரோபயாலஜி கம்ப்ளீட் பண்ணிடுச்சு. வேலைக்கு போகுமா? போகும். பத்துக்கு அதிபதி யார்? சூரியன். சாரம் என்ன சாரம்? சுக்கிரன் எங்கே நிற்கிறாரு? நிற்கிறாரு. அப்போ வந்து சம்பளம் எவ்வளோன்னு சொல்லணும்ல. முப்பத்தேழாயிரம் சம்பளம் வாங்குதான்னு. பிடித்தம் போக முப்பத்தேழாயிரம் வாங்குது. நாங்கள் இந்த சம்பளம் சொல்கிறது, மார்க் வாங்குறது, எத்தனை லட்ச ரூபா உங்களுக்கு கடன் இருக்குது, இஎம்ஐ கட்டுறது, இதெல்லாம் வந்து நான் சொல்கிறேன்னா எனக்கு பின்னாடி என் சக்தி நீலி அம்மாள் சொல்லுதான்னு தெரியல. ஏதோ ஒன்று சொல்லிகிட்டு இருக்குது. அது எவ்வளோ நாளைக்கு எனக்கு இப்படி சொல்லணும்னு எனக்கு தெரியல. எதை சொன்னாலும் அது ஆமாம் ஆமாம் அப்படியே சொல்கிறாங்க. நானே என்னை கிள்ளி பார்த்துக்க வேண்டியதாக இருக்குது சில நேரம். அப்போ ஏதோ பின்னாடி ஒரு சக்தியை நமக்கு இயங்குதுன்னா நம்ம ஒரு தர்ம வழியில் செல்வதனால் அது இயக் நம்மக்கிட்ட இருந்து உதவி பண்ணுதுங்கிற மாதிரி நான் நினச்சிக்கிட்டேன். அதனால் ஜோதிடர்களாக நீங்களும் ஒரு தர்ம வழியில் சென்று செஞ்சீங்கன்னா இந்த இதை வந்து உங்களுக்கும் அந்த அருள் பாலிக்குதான் நம்மளே டெஸ்ட் பண்ணிக்கலாம். இப்போ நேற்று புதனை பற்றி ஒரு டீட்டெயில்ஸ் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு, புதன் வந்து திருவெண்காட்டில் இருக்கார். அங்கே எல்லா இடத்துலையுமே ஒன்பது நவகிரகம் உள்ள கோயிலில் சிவன் தான் ஆதிக்கம் பண்ணுறார். இப்போ வந்து செவ்வாயினுடைய ஸ்தலம் வந்து வைத்தீஸ்வரன் கோயிலில் வைத்தீஸ்வரனாக சிவன் இருக்கிறார். சனீஸ்வரனில் திருநள்ளாரில் தர்பணேஸ்வரராக இருக்கிறார். கஞ்சனூரில் வந்து அக்னிபுரீஸ்வரராக இருக்கிறார். அப்போ ஒன்பது நவகிரக கோயில்லையும் சிவன் தான் வந்து அங்கே ஆதிக்கப்படுத்துகிறார். ஒன்பது நவகிரகங்கள் இல்லை. அப்போ இந்த சிவனுடைய ஏவலாட்கள், வேலையாட்கள் இந்த ஒன்பது நவகிரகமும். அப்போ இந்த ஒன்பது நவகிரகங்கள் நமக்கு என்ன பலன்களை கொடுக்கணும்னு சொல்லி கட்டத்தில் இருக்குதோ அதை கொடுத்துட்டு அவர்கிட்ட ரிப்போர்ட் கொடுத்தாகணும். அதனால தான் பரிகாரம் பப்பு வேகாதுன்னு சொல்கிறதுக்கு காரணம்.
சரிங்களா? அதுக்காக பண்ணக்கூடாதுன்னு சொல்லல, நம்ம ரிக்வெஸ்ட் பண்ணுறோம். யார்? நம்ம வந்து பரிகாரத்துக்கு த தெய்வத்துக்கிட்ட போய் கேட்குறோம். அது பரிகாரம் பண்ணுற ஸ்தலம்லாம் இருக்குது. அவங்களும் வந்து தெய்வத்துக்கிட்ட போய் அதுக்கு தேவையான மலர்கள் சமைத்து எல்லாம் வச்சு அவங்களும் வந்து யாகமெல்லாம் வளர்த்து பண்ணுறாங்க. அவங்களும் ரிக்வெஸ்ட் பண்ணுறாங்க, நம்மளும் ரிக்வெஸ்ட் பண்ணுறோம். பார்த்து ஏதாவது எங்களுக்கு பண்ணி கொடுப்பான்னு கேட்குறோம். அவங்க கண்ணை வந்து அசைச்சாங்கன்னா அந்த காரியங்கள் நடக்கும். இது ஒரு முயற்சிக்கு வேணால் எடுத்துக்கலாம் ஒழிய அது பண்ணால் நடக்குங்கிறதுக்கு உத்தரவாதம் கிடையவே கிடையாது, ப்ரூஃப் கிடையாது. ஒரு திடப்பொருள் ஒரு திரவத்தில் தங்குதடையின்றி மூழ்கி இருக்கும்போது அப்பொருளின் எடைக்கும் அப்பொருளினால் இடம்பெறக்கூடிய திரவத்தின் எடைக்கும் சமம். இது விதி. விதி வந்து மாறவே மாறாதது. திருமண பொருத்தத்துக்கு திருநெல்வேலியிலிருந்து ஒரு ஜாதகம் வந்தது. லக்கணம் வந்து கும்பலக்கணம், ஏழுக்கு அதிபதி பன்னெண்டில் சூரியன், சந்திரசாரம் சந்திரன் எட்டில். இப்போ வந்து சூரியனுடைய திசை வந்து முடிய போகுது. அடுத்தது வந்து சந்திரன் வரப்போகிறார். சந்திரன் வந்து சூரிய சாரம், சூரியன் வந்து சந்திர சாரம், ரெண்டு பேரும் சார பரிவர்த்தனை. இவருக்கு பொண்ணை கொடுக்கலான்னாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி எட்டில் தான் அந்த சூரியனுடைய திசை உங்களுக்கு முடியுது. ரெண்டாயிரத்தி இருபத்தொம்போதில் சந்திரனுடைய இது வருது. நான் சொன்னேன், கல்யாணம் பண்ணினா மூணு வருஷம் கழித்து மாப்பிள்ளை ஒன்று செத்து போயிடுவார், அல்லது இடுப்பு ஒடிஞ்சு மேற்கொண்டு வேலைக்கு போகிறதுக்கு உதவாத கரையாக போயிடுவார். உங்கள் மனைவி ஒன் பாத்து டூ பாத்தெல்லாம் அள்ளி ஊற்றுறதுக்கு உங்கள் மகன் ரெடியாக இருந்தால் வேணால் அவர் கல்யாணம் பண்ணி வைங்கன்னு சொன்னேன். நிறைய பேர் இது பொருத்தம் பார்த்து சரியாக இருக்குதுன்னு சொல்கிறாங்களே, நீங்கள் மட்டும் இப்படி சொல்றீங்களே. நாங்கள் இப்போ இது என்ன, நம்ம என்ன மார்த்தட்டிக்கிறதா, பெரிய ராமமாக போட்டுக்கிறதா, பெரிய பட்டை போட்டுக்கிறதா, உத்திராட்சை போட்டுக்கிறதா? அதெல்லாம் ஒன்றும் போட வேண்டியதில்லை. நமக்கு இறைவன் சொல்கிறோம், நம்ம சொன்னோம். அப்புறமேலே அதே ஜோசியர்கிட்ட கேட்டிருக்காங்க, சார் இது மாதிரி அடுத்த திசை சந்திர திசை வருது, அவர் வந்து ஏழுக்கு அதிபதி நின்ற நட்சத்திர அதிபதி வேறு எட்டாம் இடத்தை குறிக்காட்டுது, அவர் ஆறுக்குரியவராகவும் வராரு, நிற்கக்கூடிய இடம் வந்து பன்னெண்டாம் இடமா நிற்கிது. அப்போ நான் இப்போ எல்லாம் என்ன சொல்கிறேன்னா மைண்டில் உள் வாங்கிக்கோங்க, எது எப்படி கணக்கு எடுக்கிறேன்னு பாருங்கள். பார்த்தீங்கன்னா தான் நாளைக்கு நீங்கள் ஆராய்ச்சி பண்ணுறது உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். எல்லோரும் பேசும்போது நீங்கள் வேடிக்கை பார்க்குறீங்க, பாருங்கள், வேணான்னு சொல்லலை. இதை கொஞ்சம் கவனமாக கேளுங்க. காரணம் என்னென்னா, ஏழாம் பாவ அதிபதினு சொல்லக்கூடியவர் சூரியன் வந்து பன்னெண்டாம் இடம் குறிக்காட்டார், பன்னெண்டு எழுதிக்கங்க. சாரம் கொடுத்தவர் சந்திரன், ஆறை போட்டுக்கோங்க. அவர் நிற்கக்கூடிய இடம் வந்து எட்டாம் இடத்தை போட்டுக்கோங்க. இப்போ இவருக்கு என்ன ஆறு எட்டு பன்னெண்டா? எதுக்கு தொடர்பு? ஏழுக்கு தொடர்பு. அப்போ ஆறு ஏழு எட்டு கரெக்டுங்களா? அப்போ இவங்க திருமண வாழ்க்கை எப்படி இருக்கும்? ஒன்று வட்டி கட்டணும், ஒன்று ஆஸ்பத்திரியை செலவு பண்ணணும், யாருக்கு? கணவனுக்கு. அல்லது கோர்ட்டு கேஸ் போலீஸ் ஸ்டேஷனுக்கு போய் டைவர்ஸ் கேட்கணும். ரைட்டுங்களா? இதுதான் நடக்கும் அதில். ரைட். இது மாதிரி ஜாதக பலன்களை வந்து எடுக்கணும்.
பத்து நிமிஷத்துக்கு மேலே ஆகி போச்சா? ஆ ரைட். அப்புறம் அந்த சார ஜோதிடத்தில் சில பாயிண்ட்லாம் எப்படி அப்படின்னா, நேற்று வந்து ஒரு ஜாதகம் வந்துச்சு, எத்தனை பேரால் எடுக்க முடியும்னு பாருங்கள். மேச லக்கணம் எட்டில் வந்து சூரியன், சனி சாரம் வாங்கி சனி அஞ்சில் கேதுவோட சிம்மத்தில் இருக்கிறாரு, சனியும் கேதுவும். உங்கள் வீட்டில் மின்சார மீட்டரை வந்து திருடு போயிடுச்சான்னு கேட்டேன். மின்சார மீட்டர் திருடு போய் எட்டாயிரம் ரூபா பணம் கட்டி இப்போ புதுசு வாங்கி செட் பண்ணியிருக்கிறேன்னு கேட்டார். எப்படி எடுத்தது? அஞ்சாம் இடம் வந்து நெருப்பு ராசியா, மின்சார ராசியா, இடி மின்னல் ராசியா, அப்படி எடுக்கணும். நெருப்பு ராசினா நெருப்பு காலில் சுட்டுக்குச்சான்னு கேட்கக்கூடாது. சைலன்சர் சுட்டுச்சா, பட்டாசு சுட்டு போட்டதில் சுட்டுக்கிட்டீங்களா, பால் சுடுபால் கீழே ஊற்றிச்சா, காலில் ஊற்றிக்கிச்சா, குழம்பு ஊற்றிச்சா, ரசம் ஊற்றிச்சா, அப்படி கேளுங்க. ஏன்னா மக்கள் வந்து சுடுனாவே பலதரப்பட்டது இருக்குது, அது இதுதான் சொல்லி நம்மளால் சொல்ல முடியாது. அதனால் நெருப்பு, மின்சாரம், கூர்மையான ஆயுதம், இடி மின்னல், மின் மின்சாரம், இது சம்மந்தப்பட்டதில் பாதிப்பு ஏற்பட எத்தனை பேர்த்துக்கு நான் சேக்கடிச்சது சொல்லியிருக்கிறேன். இப்போ வந்து மேச லக்கணம் எட்டில் சூரியனு, சனி சாரம், சனி அஞ்சில் கேதோட. மின்சாரம் மீட்ரு நான் திருடு போச்சான்னு கேட்டேன். ஆமாம் அப்படின்னாரு. எவ்வளோ பணம் கட்டணும்னு நான் சொல்லலை, அவரே சொன்னார் எட்டாயிரரூவா கட்டி வச்சிருக்கிறேன்னு சொல்லி. ஈரோட்டில் வடிவேல் நகரில் நேற்று என்கிட்ட ஜாதகம் பார்த்துட்டு போனவர். இது மாதிரி ஒவ்வொரு ஜாதகத்துலேயும் நிறைய பாயிண்ட்டுகள் இருக்குது. சரியா? இப்போ தம்பி சொன்னார், நிறைய பேர் பேசணும்னு சொல்லி இருக்கும்போது எனக்கு அந்த ஒரு அரிய வாய்ப்பை வந்து ஏற்படுத்தி கொடுத்துருக்காரு. அவருக்கு என் மனமார்ந்த நன்றியை சொல்லிட்டு அமைதி காத்து கேட்ட ரசித்த உங்களுக்கும் என்னுடைய நன்றியை சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். எனது எல்லாமே இருக்கா? மீண்டும் சொல்லட்டுமா? சொல்லட்டுமா? மக்களுக்கு தெரியணும். ம் சரி. என் பேர் கரூர் சூரியன் ஆர் சுந்தரராஜன். தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலு முப்பத்தி ரெண்டு சைபர் நாலு சைபர் சைபர் ரெண்டு. தமிழ் தெரியாதவங்களுக்கு nine double four three two zero four zero zero two. சரியா? வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள், நல்வாழ்த்துக்கள்.
ஐயா பீச்சு எப்படி இருந்துச்சு? நல்லா இருந்துச்சா? Right, okay. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு வரவேற்பு இருக்கும், ஒவ்வொரு மரியாதை இருக்கும், ஒவ்வொரு தகுதி இருக்கும். அந்த அடிப்படையில் ஐயா ஒரு தகுதியானவர் அப்படிங்கிறத ப்ரூவ் பண்ணிட்டாரு. சரிங்களா? அதை அகத்தியர் ஜோதிட வித்யாலயா சார்பில் ஐயாவுக்கு ஒரு சீல்டு, நினைவு சீல்டு கொடுக்குறோம். அதாவது இந்த இது எங்கள் எங்களோட பயணிக்கிற அனைவருக்குமே நாங்கள் சீல்டு கொடுக்குறோம். சரிங்களா? ஆனால் இப்போ எங்களை யாருன்னு தெரியாதனால சீல்டு இப்போ ரெடி இல்லை. அடுத்த மீட்டிங்கில் கண்டிப்பாக உங்கள் பேர் போட்டு சீல்டு வரும். சரிங்களா? அரங்கத்தில் கண்டிப்பாலுமே உங்கள் பேரெல்லாம் பதிவு பண்ணியிருக்கிறோம். அந்த பாதி சீல்டு போட்டு உங்களுக்கு கொடுப்போம். ஏன்னா அகத்தியர் ஜோதிட வித்யாலய சார்பில் உங்கள் வீட்டில் நாங்கள் பயணிக்கணும் அப்படிங்கிற நோக்கத்துக்காக அதை கொடுக்குறோம்.
சரிங்களா? அனைவருக்குமே கொடுக்குறோம். சரிங்களா? அது அது ஏன்னா அந்த நிகழ்வு வந்து எல்லாரும் எப்படி பண்ணுறாலும் தெரியாது, நாம் அப்படி பண்ணுங்கிற நோக்கத்தோடு பண்ணிகிட்டு இருக்கிறோம். சரிங்களா? அது என்னுடைய சப்போர்ட் இருந்தால் மட்டும் பண்ண முடியாது, உங்களுடைய சப்போர்ட் இருக்கிறனால தான் நான் அதை பண்ணுறேன். சரிங்களா? நீங்களும் அதை நினச்சி பார்க்கணும், நானும் நினச்சி பார்க்கணுங்கிறதுக்காக இந்த அடையாள பரி பொருளை நான் கொடுக்குறோம். சரிங்களா? ஐயாவுக்கு நினைவு பரிசாக அறிவழகன் ஐயா, திருச்சியிலிருந்து அறிவழகன் ஐயா அவங்கள வருக வருக என வரவேற்கிறோம். ஐயாவுடைய ஸ்டூடெண்டான பால ஜெயவேல் ஐயா அவங்களே வருக வருக என வரவேற்கிறோம். இவங்க கிருஷ்ணகிரியிலேருந்து வந்திருக்காங்க. அதுக்காகவே உண்மையாலுமே அவங்க என்ன பேச அதுக்காகவே ஒரு பாராட்டு கொடுக்கணும் கண்டிப்பாலுமே. கிருஷ்ணகிரி எவ்வளோ பெரிய தூரம், ஏழு மணி நேரம், ஏழு மணி நேரம் பயணம் பண்ணி இந்த வயதுலையும் விடாமல் அவர் அவர் செயல்பாடு, அவர் ஒரு ஆசிரியர், நல்ல ஒரு தகுதி, ப்ரிப்பன்சி எல்லாமே இருக்குது. இதில் போகணும்னு அவசியமே இல்லை. ஆனால் ஒரு ஜோதிடத்தை உயிர் மூச்சாக எடுத்து எந்த இடத்துக்கு கூப்பிட்டாலும் வந்துடுறார். சரிங்களா? ஆமாம் ஆமாம், பிஹெச்டி முடிச்சிருக்காரு. ஆனால் இருந்தாலும் அது சாதாரண மனுஷனாக தெரிவார். சரிங்களா? அதனால் அவரை நான் பாராட்டணுங்கிற விதத்துக்காக அவரை அழைக்கிறேன். அவர் அவர் கை சார்பால் அவருக்கு பொன்னாடை போத்தி சீல்டு கொடுக்கும்படி கேட்டுக்கிறேன். நீங்கள் பேசுங்க, நீங்கள் ஒரு வார்த்தை பேசுங்க, நீங்கள் வாங்க, பொன்னாடை போத்தி.
இங்குள்ள எல்லா ஜோதிடர்களுக்கும் என்னுடைய தலைவணங்கி வாழ்த்துகிறேன். ஏன்னா எனக்கு எண்பது அகவை ஆகிறது, எண்பது வருடங்கள், முப்பது ஆண்டு காலம் எல்லாருடைய ஜோசியரும் எல்லா ஜோசியர்கிட்டையும் படிச்சிருக்கிறேன். தமிழ்நாட்டில் நீங்கள் சொல்கிறீங்களே, எல்லா ஜோசியரும் படிச்சிருக்கிறேன். அப்போல்லாம் காசு கொடுத்து தான் படிக்கணும், சும்மா இல்லை. இப்போ என்னுடைய குருநாதர் பதினைந்து வகுப்புகளை அவரோட நான் இது பண்ணியிருக்கிறேன். பதினஞ்சு வகுப்புகளை திருச்சியில் வந்து நைட் புறப்பட்டு காலையில் போய் திருச்சியில் குளிச்சுட்டு அவருடைய வகுப்பை நான் அட்டன் பண்ணியிருக்கிறேன். மிக அருமையான வகுப்புகள், ஒவ்வொன்றும் சும்மா சொல்லக்கூடாது. அருமை, எளிமை, புதுமை, புரிஞ்சு கொண்டா ரொம்ப ஈஸியாக இருக்கும். அது அமைதியாக உட்காந்துருக்கணும். அவர் கொடுத்த அந்த பதினாலு புத்தகங்களும் வச்சு அடிக்கடி நான் பார்த்துட்ருக்கிறேன். அப்போ டெய்லி வந்து ஜோசியம் செல்லும்போது என்னுடைய குருமார்களை எல்லாம் வணக்கம் சொல்லி தான் நான் ஜோசியத்தை ஆரம்பிச்சிருக்கிறேன். அதனால் என்னுடைய குருநாதருக்கு நான் கொடுக்கறதுக்கு ரொம்ப சந்தோஷப்படுறேன். இது மாபெரும் வெற்றி, மாபெரும் மகிழ்ச்சியான ஒரு தருணம் என் வாழ்க்கையில்.
நல்லா பிடிங்க, நின்னுங்க, அந்த பக்கம் அப்படிங்க, அப்படியே இதை பேய் கையை வைங்க.
ஐயா அவங்க வந்து ஆயிரத்தி ஐநூறு ஸ்டூடெண்ட்டுக்கு ஹெட்மாஸ்டராக இருந்தவர். எத்தனை பேரை மேய்ச்சிருக்கிறாரு? ஆயிரத்தி ஐநூறு பேரை மேய்ச்சி நல்ல வழியை படுத்தி இந்த நாட்டு மக்களுக்கு நிறையா ஒரு மாணவர்களை உருவாக்கி, அந்த மாணவர்கள் டாக்டராக இருப்பாங்க, ஐஏஎஸ் ஐபிஎஸ் எல்லாம் பெரிய அதிகாரிகளாக இருப்பாங்க. அவ்வளோ பேரை உருவாக்கின ஒரு மாமனிதர். இவருடைய வயசுக்கு ஏழு மணி நேரம் வந்து ட்ராவல் பண்ணால் தான் இங்கே வர முடியும். அந்த ட்ராவல்லாம் அவருக்கு எப்படி இருக்கும்னே தெரியாது. லட்டா ஜிலேபியான்னு தெரியல. ஏறி உக்காந்துக்குவார், இங்கே வந்து இறங்கிடுவார், மீட்டிங் வந்துடுவார், அட்டன் பண்ணுவார். அதனால் அவருக்கு வந்து மீண்டும் ஒரு கர கரவொலி கொடுத்து பாராட்டு தெரிவிக்க முடியும் அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன்.